இந்த வேலி போட்டதுக்கு வேறு யாரும் இல்லை, புள்ளையாண்ட தம்பி புள்ளையாண்ட தம்பி அகிலகுமார் தான் இந்த வேலியை போட்டிருக்காரு.
Batticaloa Valaichenai பேத்தாளை துறைமுக பகுதியில் சட்டவிரோத காணி அபகரிப்பு இடம்பெறுவதாக பிரதேச மீனவ அமைப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். துறைமுக பகுதியின் அருகாமையில் உள்ள ஆற்றோர அரச காணியினை மீனவர்கள் தங்களது நாளாந்த போக்குவரத்து மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் குறித்த காணியை முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் சகோதரர் சட்டவிரோதமான முறையில் அடைத்து வைத்துள்ளதாக மீனவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விடயங்களை கேட்டறிந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் எதிர்வரும் முப்பதாம் திகதி நடைபெறவுள்ள மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதற்கான தீர்வை பெற்றுத் தருவதாக மீனவ அமைப்பு பிரதிநிதிகளிடம் தெரிவித்தார். இதேவேளை அப்பகுதி மீனவர்களுடன் இரா சாணக்கியன் உரையாடிக் கொண்டிருந்த வேளை குறித்த காணியை சட்டவிரோதமாக அடைத்து வைத்திருந்த நபரும் அவரது ஆட்களும் அவ்விடத்திற்கு வந்ததால் அங்கு முறுகல் நிலை ஏற்பட்டது.
அதான் நேரடியாக வந்து நான் பார்க்கறதுக்கு என்னென்றால், நாங்கள் முப்பதாம் தேதி
இல்லாட்டி என்ன போட்டதுக்கு ரோட்ல விடுறது எல்லாம் படுக்க வேண்டிய குடும்பத்தோட
அதான் இறுதி கட்டம் தான் செய்ய வேண்டிய.
எந்த கேட்டா போட்டதுக்கு ரோட்ல போட்டு எல்லாம் இருக்கும்.
நானும் வருவேன், நானும் வாரேன். ஒரு நல்ல போட்
சேர் கத்து அவர் அந்த அந்த இது கட்டாயம் பார்லிமெண்ட்ல பேசுங்க. பேத்தாங்க இப்படி ஒரு குரல் ஒன்று விழும்புது.
முப்பதாம் தேதி ஒரு கூட்டம் இருக்குது. முப்பதாம் தேதி கூட்டத்துக்கு ரெண்டு பேர் யாரு வரலாம்?
பை நிஷி பாய்
ஒரு முப்பதாம் தேதி ஒரு ரெண்டு பேர் வாங்க. ரெண்டு பேர் கதை என்ன மாவட்ட கூட்டம் தானே. இதை நூறு பேர் வந்து நாம அவடத்தை இது செய்யறதை விட முதலாவது கட்டமாக நாங்கள் ரெண்டு பேர் போய் அவடத்தை இந்த நான் கதைக்கிறேன் பிரச்சனையை, எதுவும் அவங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் பிரச்சனை தேவை. நீங்க கேட்குறீங்க, நீங்க வாங்கல.
இந்த சொசைட்டிக்கு எத்தனை கேஸ் தெரியுமா எனக்கு?
இன்னொரு இதோட கூட்டம் நடக்கும்.
என்ன பொறுத்தளவோட நானும் திணைக்களத்தில் இருந்திருக்கேன், நல்லா வேலை செஞ்சிருக்கேன், நான் அவங்களோட இருந்திருக்கேன். இதுக்கு இவங்க காட்டுற பூமி இல்லை. ஒன்றரை சங்கிலி என்ன சொல்ல அந்த நேரம் சொல்லுவாங்க. இந்த கெசட் ஃபைல் பண்ண நிலைமை என்ன?
விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த விசாரணை எதுக்காக அழைக்கப்பட்டிருந்தார்னு சொன்னால், இந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அரசியல் பிரமுகருடைய ஒரு சகோதரர் ஒரு போலீஸிலே ஒரு முறைப்பாடு செய்திருந்தார். தங்களுடைய தங்களுக்கு சொந்தமான ஒரு நிலத்திலே தூண் வேலி தூண்களை ஒரு சில இளைஞர்கள் இந்த இடத்திலே இருக்கிறவர்கள் அதை சேதப்படுத்தியிருக்கிறார் என்ற ஒரு முறைப்பாடை செய்திருந்தார்கள். அந்த நேரத்திலே உடனடியாக நாங்கள் தொடர்பெடுத்து இதை பற்றி விளக்க விளக்கம் கேட்டபொழுது ஒரு முறைப்பாடு இவ்வாறாக நடந்திருக்கு, அது சம்பந்தமாக விளக்கம் எடுக்கிறதுக்காகத்தான் அவர்களை அழைத்திருக்கிறோம்னு சொன்னார்கள். நான் அந்த நேரத்திலே போலீஸாரில் ஒரு விளக்க யாரும் முறைப்பாடு செய்தால் விளக்கம் கோருவது அவங்களுடைய கடமை, அதை செய்யுமாறு சொல்லியிருந்தேன். ஆனால் அதனைத் தொடர்ந்து இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல சங்கங்களினுடைய உறுப்பினர்கள், மீனவர் அமைப்புகள், பொது அமைப்புகள், கிராம பிரதேச மக்கள், பேத்தாலையில் இருக்கும் பொதுமக்கள் பலர் இன்று நேரடியாக என்னை வரு வருகை தந்து இந்த பிரச்சனையை ஆராயுமாறு கேட்டதுக்கு அமைவாக இன்று நாங்கள் நான் வருகை தந்த நான். அந்த வகையிலே இந்த இடத்திலே உண்மையிலே ரிசர்வேஷன், அதாவது உங்களுக்கு தெரியும் ஆத்தோர பிரதேசங்கள், கரையோர பிரதேசங்கள், இப்படியான தண்ணி அண்டிய அனைத்து பிரதேசங்கள்லேயும் வந்து ரிசர்வேஷன் காணி என்று சொல்லுவார்கள். அதாவது அந்த ஆத்த அண்டிய பிரதேசத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு காணி, அது அரசுக்கு சொந்தமான நிலம். அது ஒரு தனியார் வந்து தனியாரோட காணிக்கு முன்பாக தனியார் காணிக்கு முன்பாக இருந்தால் அந்த தனியார் அதை பராமரிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. தனியார் ஒருவர் அதை பராமரிக்கிறதுக்கான அவங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ரிசர்வேஷன் காணியை பராமரிக்கலாம். ஆனால் அதிலே நிரந்தரமான கட்டிடங்களை கட்டுவதோ இல்லாட்டி நிரந்தரமாக அதை அடைத்து வைக்கிற வைத்திருக்கிறதுக்கோ அவங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை. அந்த வகையிலே இந்த பேத்தாலை கிராமத்திலே இந்த மீனவர்கள் மீனவர்களுக்கு தங்களுடைய படகுகளை நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த இடமாக இந்த நிலங்கள் கடந்த பல தசாப்தங்களாக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் அண்மையிலே இருந்து ஒரு குறிப்பிட்ட நபர் அந்த காணியை அடைத்து அதுக்கு முன்பாக படகுகளை நிப்பாட்ட முடியாது, மீனவர்களை பாதிக்கும் வகையாக செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார். அந்த வகையிலே மிக தெளிவாக இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் இதுக்கு காரணமாக இருக்கிறவர்கள் யார் என்றதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வரும் முப்பதாம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்திலே முதலாவதாக அபிவிருத்தி குழு கூட்டம் கூடுவதற்கு இருக்குது. இந்த முதலாவதாக கூட இருக்கும் அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த பிரச்சனையை நாங்கள் மிக முக்கியமான பிரதானமான பிரச்சனையாக எடுத்து இந்த மக்களுக்கான உரிய நீதியை கிடைக்குது கிடை கிடைக்கிறதுக்கான நாங்கள் வழிகளை நாங்கள் முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். இது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயம். நாங்கள் எங்களுடைய பிரதேசத்திலே அரசியல்வாதிகள் நாங்கள் எங்களுடைய அரசியலை எங்களுடைய மக்களை பலப்படுத்துவதற்கு தான், எங்களுடைய அரசியலினூடாக எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையான செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களுடைய நலனுக்காகத்தான் நாங்கள் செயல்பட வேண்டும். ஆனால் மக்களுடைய நலனுக்காக செயல்பட வேண்டிய அதே அரசியல்வாதிகள் ஒரு சிலர் இந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்வது மனவேதனை தரும் ஒரு விடயம். அந்த வகையிலே கடந்த காலத்திலே தான் இந்த அரசாங்கமும் வந்து கவனமாக இந்த விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். என்றால் கடந்த காலத்திலே இவ்வாறான அராஜகங்கள் இந்த மாவட்டம் முழுவதும் நடந்தது. கடந்த காலத்திலே இந்த வாழைச்சேனை பேத்தாலை பிரதேசத்திலே நடந்த பல அபகரிப்புகள், நில அபகரிப்புகள், மக்களுடைய சொத்துக்களை அபகரிப்பு செய்த பொழுது இதை நாங்கள் பா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் போன்ற இடங்களை நாங்கள் கேள்வி எழுப்பிய பொழுது, நாங்கள் இந்த பிரதேசத்திலே பிறந்த நாங்கள் இந்த காணிகளை நாங்கள் அபகரிப்பு செய்ததை பற்றி கேட்கறதுக்கு நீங்கள் யார் என்றெல்லாம் அரசியல்வாதிகள் கேட்டவர்கள். இன்று அவர்கள் செய்த அந்த தவறான செயல்பாடுகளின் காரணமாக மக்கள் அவர்களை நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த தவறுகள், அவர்கள் செய்த சட்டவிரோதமான செயல்பாடுகள், அவங்கள் சட்டவிரோதமாக அபகரிப்பு செய்த நிலங்கள், அவங்கள் கொள்ளையடித்தது எல்லாத்தையும் அரசாங்கம் மீளப்பெற வேண்டும். மக்கள் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு ஆணை ஒன்று வழங்குவது வழங்குவதற்கான காரணம் மிக தெளிவாக சொன்னார்கள். ஊழல் மோசடிக்கு எதிராக நாங்கள் உழைப்போம், நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம், ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்குவோம், களவெடுத்த காசுகளை மீண்டெடுப்போம், களவெடுத்த சொத்துகள் இருந்தால் மீள பறிப்போம் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்போ அதை செயலிலே செய்ய வேண்டும். இந்த பிரதேசத்திலே மக்களுக்கு சொந்தமான பல வளங்களை ஒரு சில குடும்பத்தினர் தங்களுடைய கைவசமாக வைத்திருக்கிறார்கள். அப்போ இதுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றதும் இதுக்கான செயல்பாட்டில் அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அப்போ நாங்கள் அரசாங்கத்துக்கு தொடர்ந்து நாங்கள் இந்த விடயங்களை நடத்துவதற்கான அழுத்தங்களை வழங்குவோம். அந்த அழுத்தங்களை வழங்காவிட் அழுத்தங்கள் வழங்கும் அழு அழுத்தங்களை வைத்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு தெரியும். அந்த மக்களை அந்த நிலைக்கு நீங்கள் தள்ளாமல் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருப்போம். இந்த இவ்வாறான விடயங்களிலிருந்து ஆரம்பியுங்கள். மட்டக்களப்பிலே பேத்தாலையிலே இருந்து இந்த அரசியல்வாதிகள், ஒரு சில அரசியல்வாதிகளுடைய தங்களுடைய இந்த நிலத்திலே இருந்து அவங்க செய்த அராஜகங்களிலே இருந்து அவங்களுடைய இந்த அடாவடித்தனங்களிலிருந்து இப்போ மக்கள் விரோத செயல்பாட்டில் இருந்து அரசாங்கத்துடைய
ஆத்தங்கரை வரைக்கும் வளவை அடைச்சி வச்சுக்காங்க. அதாவது இந்த ஆத்தங்கரை வரைக்கும் இந்த வளவை அடைச்சி வச்சுக்காங்க. இதுக்கு காரணமானது வந்து முன்னாள் பாராளுமன்ற மன்னிக்கவும் முன்னாள் முதலமைச்சருமாம் அமைச்சருமாக இருந்த பிள்ளையானவரோட தம்பி அவர் தான் இந்த வளவை அடைச்சி வச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, முற்பட்ட காலத்தில் அவருக்கு இந்த பேத்தால கிராமத்தில் நிறைய ஆதரவு வழங்கினாங்க. இப்போ வந்து அவருக்கு எந்த வித ஆதரவும் இல்லை. அந்த ஒரு கோபம் ஆதங்கத்தின் காரணத்தால் இந்த ஒரு குறுகிய காலத்தில் வந்து இந்த வளவை அடைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிள்ளையாண்ட தம்பி ஐலா. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு அரசியல்வாதியானவன் மக்களுக்கு நல்லது செய்யத்தான் வருவான். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி இந்த மக்களுக்குரிய தேவையை கூட பூர்த்தி செய்யாமல் தன்னுடைய தம்பி, சொந்த தம்பியே இந்த இடத்துல இந்த நிலத்தை அபகரித்து இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை பா இந்த கிராமத்தில் வர அனைத்து மக்களும் வந்து இந்த மீனவ மீனவ தொழில் செய்கிறவங்க. இவங்க வந்து வாழ்கிற இந்த மீனவ கடலை நம்பி, அதாவது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினா இங்கே ஆறு பெருக்கெடுத்துடும். ஆறு பெருக்கெடுத்துன்னு சொன்னால் இந்த போட்டுகள் வந்து இழுக்கலை. சுமார் ஒரு போட்டு வந்து ஆறு ஏழு லட்ச ரூபா பெருமையானது. சாதாரண மக்கள் தான் இந்த போட்டில் போய் தொழில் செய்கிற மக்கள். இதெல்லாம் வந்து இந்த நாட்டு ஜனாதிபதி கணக்கில் அன்றைக்கி இந்த நாட்டு ஜனாதிபதி வந்து பார்க்கணும். இதுக்கான நீதி எங்களை பெற்றுத்தரணும். அப்படி பெற்றுத்தரும் பட்சத்தில் இதுக்கான நடவடிக்கை எங்களால் வேறு மாதிரி தான் எடுக்கப்படும். நன்றி. அதாவது மாற்றத்துக்கு எந்த வித இடமும் இல்லை. அதாவது அடுத்த பக்கம் பார்த்தா கண்டல் சூழல் இருக்குது, அதாவது சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலத்தை வந்து யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அந்த சதுப்பு நிலத்தை கூட அவங்க அடைச்சி வச்சிருக்காங்க. இது வந்து சட்டவிரோதமான செயல். இது வந்து நீதியற்ற முறையான செயல். இதை வந்து தட்டி கேட்க வேண்டியது இந்த நாட்டு நாட்டு இந்த நாட்டு இந்த நாட்டு ஜனாதிபதியோட பொறுப்பாகும்.
கொடுத்து மற்றது கொலையாட்சி துறையிலும் பிடிக்காரு. எனக்கு இப்போ இந்த வேலி போட்டது வேறு யாரும் இல்லை, புள்ளையாண்ட தம்பி. புள்ளையாண்ட தம்பி அகிலகுமார் தான் இந்த வேலியை போட்டிக்காரு.
இப்போ இருக்கிற ஜனாதிபதி அரசாங்கம் வந்து எங்களுக்கு இதை மீட்டு தரணும்.
வேலி போட்டதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர்கிட்ட காணிக்க அவர் போகிறாரு.
அந்த வேலி போட்டதால எங்களுக்கு போட்டு வந்து இழுக்க இயலாது. போட்டு வந்து இழுக்கல. நாங்கள் முன்னாடி நாங்கள் தான் அந்த காடு வெட்டி வழியாக்கி இடமெல்லாம் எடுத்துனாங்க. எடுத்து ரெண்டு வருஷமாக போட்டு போட்டிருக்கோம். அந்நேரமெல்லாம் அவங்க வந்து ஒன்றும் செய்யலை. இப்போ என்னோட தனிப்பட்ட ரீதியான பிரச்சனையால் தனிப்பட்ட ரீதியான பிரச்சனையை கொண்டு வந்து இங்கே வேலியை போட்டிருக்காங்க.
அதாங்க
வேலி வேலி இப்போ இந்த தரம் வெள்ளம் வந்தது.
அதால் வெள்ளம் வந்து அந்த போட்டு பாதிக்கும்.
வெள்ளம் வந்ததால தான் நான் கட்ட விடுங்கல்ல. ஆனால் கட்ட விடுங்க நான் ரெண்டு தெரியாது. ஆனால் இப்போ சொல்கிறாங்க என்னடா அயிலகுமார் தானே ஆக்களை வச்சு கட்டையை பிடிங்கி போட்டு என்ன கொண்டு போலீஸில் கொடுக்காரு. போலீஸில் கொடுத்தோடனே இப்போ போலீஸ் வந்து சரியான சட்ட நடவடிக்கை அவங்க எடுக்காங்கல்ல. புள்ளையாண்ட தம்பி என்றோடனே அவங்க என்ன செய்கிறாங்க, உடனடியாக என்ன கூப்பிட்டு இல்லை விசாரிக்கலை. இப்போ உள்ளுக்கு போகிறதுக்கு வலிக்கிறாங்க. அப்போ சாணக்கிய ஐயா ஃபோன் பண்ணதால தான் என்ன உள்ளுக்கு போடலை. அப்போ அவடத்தை இந்த அயிலகுமார் சொல்கிறாரு, இவரை உள்ளுக்கு தூக்கி போடுங்க அப்படின்னா நான் என்ன பிள்ளை விட்டேன் நான். அப்போ போலீஸ்காராக்கள் என்ன செய்யணும், இங்கே வந்து இடத்த வந்து விசாரிச்சுக்கணும். சங்கம் இருக்கு, ஜிஎஸ் இருக்கு, எல்லாரையும் எடுத்து விசாரித்து இது என்ன நடந்த பிரச்சனை சொல்லி கேட்காம அப்போ ஐலகுமாருக்கும் புள்ளியானுக்கும் போலீஸ் இருக்கு இல்லை, மக்களுக்கு தானே இருக்கு போலீஸ். அப்போ அவங்களோட கதையை மட்டும் தானே போலீஸ் கேட்கான். நாங்கள் போய் கேட்டா எங்களோட கதையை கேட்காங்களே போலீஸ்காராக்கள். அப்போ இதுக்கெல்லாம் சரியான சட்ட நடவடிக்கையை இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி எடுக்கணும். லஞ்சம் ஒழிக்கிற லஞ்ச ஒழிப்பிலெல்லாம் இருந்து இப்போ பெரிய பிரச்சனை போய் கொண்டு இருக்குதானே. அப்போ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் அவர் உடனடியாக இந்த பிரச்சனையும் ஆரா ஆராய்ச்சி பார்த்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அந்த காணியை மீட்டு தரணும்.
உங்களை போலீஸ் விசாரணை கூப்பிட்டுருக்கா இல்லை உங்களுக்கு போலீஸில் முறைப்பாடு பண்ணப்படுது?
ஐலகுமார் கொண்டு இப்போ போலீஸில் முறைப்பாடு கொடுத்தவர், நான் கட்ட உடைச்சேன்னு சொல்லி. ஆனால் நான் கட்ட உடைக்கலை. ஆனால் கட்டை உடைச்சேன் ஐலகுமார் ஆக்களை வச்சு தான் உடைச்சேன். ஆனால் என்ன கொண்டு இப்போ போலீஸை கொடுக்க உடனே போலீஸ் எடுத்து என்ன விசாரிக்குது. ஆனால் நான் மூன்று மூன்று வாட்டி கேஸ் கொடுக்க போனால் போலீஸுக்கு எந்த கேஸ் எடுக்கலை.
இப்போ அதுக்கு பிறகு குறித்த இடத்துல வந்து போட்டு போட்டு இருக்கிறோம். அந்த
போட்டெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க இப்போ போலீஸ் ஆட்கள் வந்தவங்க. அப்போ நாங்கள் கே இப்போ நாங்கள் மூன்று தரம் கேஸ் கொடுக்க போக இது நாங்கள் பார்க்கல. அது இதுக்கு ஒரு திணைக்களம் கரையோர திணைக்களம் இருக்கு, அவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஐலகுமார் வந்து கேஸ் கொடுத்தோடனே உடனே எங்களை எடுக்காங்க விசாரிக்கிறதுக்கு. நீங்கள் அதுக்கு போட்டு இழுக்கிறாது, நீங்கள் போட்டு எடுங்க. அப்போ இப்போ போட்டுங்கிற போட்டால் தண்ணிக்கே கிடக்கு.
சரி, அவங்க எடுத்த போட்டு இப்போ எங்கே?
அவங்களோட வள அந்த அதுக்கெல்லாம் இருக்கு.
இப்போ போலீஸ்காராக்களே நேற்று வந்தவங்க இப்போ வந்து போட்டெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க.
அவங்களோட வளவுக்கெல்லாம் இருக்கு இப்போ போட்டு.
அப்போ இதே இது நாங்கள் கூட கொடுத்தோடனே அவங்க ஒரு நியாயம் நீதியை பார்க்காங்களே. இப்போ அவங்க எந்த செஞ்சுக்கணும் வந்து சங்கம் ஒன்று இருக்கு. இங்கே நடந்த பிரச்சனை என்ன, இவங்க எத்தனை வருஷ காலமாக இந்த பூமியில் இருக்காங்க.
அரச திணைக்களங்கள் வந்து பார்த்தாங்களா?
ஓ எல்லாம் வந்து பார்த்தவங்க. அவங்க வந்து பார்த்து இதில் அஞ்சு அஞ்சு கட்டையை வந்து
யார் யார் வந்து பார்த்தாங்க? யார் யார் வந்து பார்த்தாங்க?
ஜி ஜி ஜிஎஸ் வந்து கச்சேரியிலேருந்து ஆட்கள் வந்தது.
அதில் வந்து பார்த்தா ஜிஎஸ் வந்தது, மற்றது கச்சேரிலேருந்து ஒரு ஆள் வந்தது, மற்றது கரையோர பகுதி திணைக்களத்துலேருந்து ஒரு ஆள் வந்தது.
எப்படி என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து சொன்னவங்க என்னென்னா, இதுலேருந்து அஞ்சு கட்டையை நீங்கள் பிடுங்க. அவங்க பிடுங்க விட்டால் நாங்கள் லெட்டர் போடுவோம்.
போங்க.
லெட்டர் போட்டு அஞ்சு நாளையால் அவங்க வந்து பிடுங்க விட்டாங்கன்னா நாங்கள் வந்து இது இதுக்கு அதுக்கொண்டு ஒரு பிரிவு இருக்குது. அவங்க வந்து டோசரை போட்டு அடிச்சு போட்டு அவங்க கேஸ் போடுவாங்க அவங்களுக்கு.
அவங்க வந்து இன்றைக்கு எத்தனை நாள்?
அவங்க வந்து இன்றைக்கு எட்டு ஏழு ஏழு நாளுக்கிட்ட போகுது.
நாலு நாள் நாலு ஏழு நாள்.
இது வரைக்கும் கட்டப்படலை.
இது வரைக்கும் எந்த ஒரு இதுக்கும் எடு எடுக்கலை.
ஓகே.